மே மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி மூன்று மூன்று. நல்ல ஆயனே, எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்கள் நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய அரவணைப்பினாலும் உம்முடைய பாதுகாப்பிலும் நீர் எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வாக ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீரே. ஆமாண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீரே எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் மீது வைத்துள்ள ஒரே கருணைக்காக இரக்கத்திற்காக அன்பு செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே அவரை உம்முடைய நற்வெளிகளில் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே தகப்பனே அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இத்தனை வருடங்களாக நீர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தீரே, அதற்காக நன்றி இயேசுவே. மென்மேலும் அவர்களுடைய ஆன்ம பலத்தால் நீர் அவர்களை ஆண்டவரை அவரை ஊக்கப்படுத்தியருளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நீரே ஆசீர்வதியும் இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே பதவி, பட்டம், புகழ் ஆண்டவரே எல்லாம் ஒரு நாள் மறைந்துவிடும். ஆனால் உம்முடைய அன்பு ஆண்டவரே ஒரு நாளும் குறையாது இயேசுவே. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை அரவணைத்து எங்களை பாதுகாத்து எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களை தாங்கி பிடிக்கின்ற தெய்வம் நீர் ஒருவரே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நோயினாலும் வேதனையினாலும் ஆண்டவரே உம் கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கியருளும். நீரே அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக அப்பா. தகப்பனே, பல நேரங்களிலே இயேசுவே உம்மை விட்டு பிரிந்து தகப்பனே பல அவரே வேதனைக்குள் உள்ளாகி இருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவ அவரே மக்களையும் நீரே ஆண்டவரை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அவரே உம்முடைய அன்புதான் நிரந்தரம் என்பதை அவர்கள் தெரியாமல் பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே சாத்தானுக்கு அடிமையாகி தகப்பனே பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே தங்களுக்கு தங்களையே வருத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளை நீரே மீட்டெடுத்தல் தகப்பனே. பா இளைஞர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து இயேசுவே அவர்கள் ஆண்டவரை திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அரசு தேர்வுக்காக தங்களையே தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியை கொடுப்பீராக. அவர்கள் உழைப்பின் ஆண்டவரே பலனை அவர்கள் காணும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீங்களே அவர்களுக்கு ஆண்டவரே உறுதுணையாக இருந்தவர்களை வழி நடத்தியருளும். அப்பா, கடன் தொல்லைகளாலும் ஆண்டவரே வீட்டில் சமாதானம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஆண்டவரே மன்னிக்க முடியாத நிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இயேசுவே அன்பு ஆண்டவரே, அன்று ஆண்டவரே நீர் உம்முடைய ஆண்டவரே சீடர்களுக்கு சொன்னீரே, அமைதி உண்டாக என்று சொன்னீர். அதே போல அப்பா இந்த குடும்பங்களுக்கு இயேசுவே உண்மையான அமைதியும் சமாதானமும் நிலவும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே, எங்களையே முழுமையா உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொண்டு எப்போதும் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா மனிதர்களோடும் அன்போடும் சமாதானத்தோடும் ஒருவர் ஒருவர் மதிக்கின்ற மகளாக மகனாக எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்திலும். அமேன், அமேன், அமேன்.